Hi my families, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? என்னடா இவ, நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. என்னடா இவ ஹோம் டோர் போடாமல் ஹோம் டோருக்கு வீட்டு வேலை செஞ்சதுக்கு எவ்வளோ கணக்கு அப்படின்றத சொல்கிறேன். என்னங்க பண்ணுறது, வீடியோ எடுக்க ஆள் இல்லை. அரிய வச்சு வீடியோ எடுத்தேன், அது பட் கிளியராக வரல. அதனால தான் வந்து நம்ம அப்புறமா பொறுமையாக எடுத்துக்கலாம் ஹோம் டோரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுத்தி வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வீட்டுக்காக எவ்வளோலாம் செலவாச்சு அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைக்கி கொஸ்டின் ஆன்சரில் ரெண்டு ஆன்சர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆன்சர் என்னென்னா, ரெண்டு அண்ணியில் ஒரு அண்ணியை காமிக்கிறீங்க, இன்னொரு அண்ணி எங்கே அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த பூச்செடி வீடியோ எடுத்தது வந்து அந்த இன்னொரு அண்ணி தான். அவங்க வந்து ஒரு வாரமாக கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. அதனால தான் வந்து வீடியோவில் வந்து அந்த அளவுக்கு காமிக்கவே முடியல. ஆனால் அவங்களையும் கேட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி. ரொம்ப ரொம்ப ஹாப்பி, சந்தோஷமாக இருக்குது. அப்படி அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த விஷயத்த வந்து அந்த ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் நிற்கவே மாட்டேன்னுது, மறந்து மறந்து போயிடுறேன் நான். அது என்ன அப்படின்றத நாளைக்கு சொல்கிறேன் நான். அப்புறம் ஒரு பேச வந்தால் ஒரு விஷயத்த வந்து முழுசாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மற்ற விஷயத்த பேசுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக ஞாபகம் மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதையும் மாற்றிக்கிறேன் நான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டுக்காக எவ்வளோலாம் ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வந்து வீடு வந்து காமிச்சது வேறு இடம். நம்ம ஏன் திடீர்னு இதுலேயே வந்து நம்ம ஆல்டேஷன் பண்ணி நம்ம இங்கேயே இருக்க முடிவு பண்ணோன்னா, ஒரு பிரச்சனை வந்தது. அந்த ஒரு பிரச்சனையில் எனக்கும் உரிமை இல்லை, என் ஹஸ்பண்டுக்கும் உரிமை இல்லை, வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்து வெளியே போய் வீடு கட்டக்கூடாது, இதுலேயே வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி வந்து முடிவு பண்ணி நம்ம வந்து இதுலேயே வீடு கட்டி நம்ம நல்லபடியாக இப்போதைக்கு இருக்கோம். சின்ன சின்ன பிரச்சனைங்க வருது, பிரச்சனை இல்லாத வீடு எதுவுமே கிடையாது. நான் என் வீட்டை பற்றி நல்லதையே சொல்கிறேன், எந்த அளவுக்கு நெகட்டிவாகவும் சொல்கிறேனோ அதே அளவுக்கு பாசிட்டிவாகவும் தான் சொல்லுவேன் நான். பிரச்சனை வரதான் செய்யும், அந்த பிரச்சனையை எல்லாத்தையுமே கடந்து போகிறது தான் நம்ம. எவ்வளோ தான் வலி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்மளும் தாங்கி தானே ஆகணும். அதனால் எல்லாத்தையும் தாங்கி போயிட்டு தான் இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எல்லாருமே சொன்னீங்க இங்கேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தான் வரும், நிறைய பேர் தமிழ்நாட்டுக்கு வந்துருங்கக்கா அப்படின்றீங்க. நான் ஒரு ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் வாங்கி வச்சதுக்கே நான் வந்து சென்னையில் இருக்கும்போது நான் அடிக்கடிக்கு புலம்புவேன், எப்படி இருக்குன்னு தெரியல, புதுசாக வாங்கிட்டு போய் வச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி நான் புலம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து நான் எனக்கு தேவையான எல்லா வசதியுமே இங்கே பண்ணதுக்கப்புறம் நான் இதெல்லாம் இவங்கள அனுபவிக்க சொல்லி நான் விட்டுட்டு போக முடியுமா? அதாவது நம்மளை வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்ம தாராளமாக என்ன வேணால் செய்யலாம். நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணுன்றது தான் என்னுடைய ஒரே ஒரு குறிக்கோள்.
இதே இடத்த நல்லபடியாக வாழுவேன், வாழ்ந்து காட்டுவேன். இவங்களுக்கு எதிர்ப்பாகவே கஷ்டப்பட்டு சம்பாரித்து இதே இடத்த ஒரு நல்ல இடம் வாங்கி இதே இடத்த என் பையனுக்கும் ஒரு நல்ல வீடு கட்டணும் அப்படின்றது தான் எனக்கு ஒரு ஆசையே. அந்த ஆசை கடவுள் புண்ணியத்தில் சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிறோம், அவ்வளோதான். இதில் எங்களுக்கு எந்த ஒரு உரிமையுமே கிடையாது, எங்களுக்கு எந்த ஒரு உரிமையுமே வேணாம். கஷ்டப்பட்டு என்னாலையும் என் புருஷனாலையும் கஷ்டப்பட்டு வாங்க முடியுன்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் பார்ப்பீங்க, உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்காக எவ்வளோலாம் ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கட்டுற ஐடியாவே இல்லை, நம்ம பொறுமையாக கட்டிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இருந்தோம். தொடர்ந்து அப்படியே பிரச்சனை மேலே பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்கும்போது ரொம்ப மனசு வெறுத்து போய் தான் இல்லை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டில் வந்து மாமா கொடுத்த சம்பளத்தில் வந்து ஒரு 25,000 சேர்த்து வச்சுருந்தேன். மாமா வரும்போது ஒரு 5,000 ரூபாய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாத்தையும் வச்சு மொத்தம் 30,000 ரூபாய் வச்சு தான் நம்ம இந்த வீட்டு வேலையே ஆரம்பிக்கிறதுக்கு ஐடியா பண்ணோம். நம்மக்கிட்ட அப்போது என்ன இருந்ததுன்னா 2 சிமெண்ட் மூட்டை இருந்தது, நம்மக்கிட்ட கதவு இருந்தது, சரிங்களா? நம்மக்கிட்ட கதவும் சிமெண்ட்டு மூட்டையும் இருந்ததுனால வந்து அந்த 30,000 15,000 பம்புக்கு போயிட்டால் கூட மீதி 15,000 வச்சு 5,000 சாப்பாட்டுக்கு வச்சுட்டு மீதி 10,000 நம்ம வந்து ரெட்டின் கட்டிடலாம் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் நாங்கள் இருந்தோம். ஆனால் இது வந்து அதை விட எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. என்ன எப்படின்னா இந்த ஜன்னல், வாசக்கால் இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. நம்மக்கிட்ட ஓடெல்லாம் இருக்குது, நம்ம வச்சு இந்த 30,000 சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் இது எங்களுக்கு இவ்வளோ ஆகும்னு தெரியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம போட்டு இருக்கிறது வந்து தரை வந்து ஸ்லாப் டைப்பில் போட்டிருக்கோம். ஸ்லாப்பில் இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம வேறு இடத்துக்கு வீடு கட்டுறோம் அப்படின்னா கூட இந்த ஸ்லாப்பை நம்ம பேத்து எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரி டைப்பில் தான் வந்து நம்ம வந்து அதை நம்ம வந்து வேலை பார்த்துருக்கோமே. அதனால தான் வந்து நம்மளுக்கு வேலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இழுத்துது, செலவும் நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்தது. இப்போ நம்ம இங்கேருந்து போகிறோன்னா இன்னொரு இடத்துக்கு நம்மளுடைய பொருளை இங்கேருந்து நம்ம எடுத்து போயிடலாம் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் தான் வச்சு மாமா வந்து வேலை செஞ்சாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வாங்கின அந்த சிமெண்ட்டு ஓடு வந்து நம்மளுக்கு வேலைக்கு ஆகலை, யூஸ் பண்ணிக்கல. நம்ம அந்த 7 ஓடுமே நமக்கு அப்படியே தான் இருக்கும். ஒரே ஒரு ஓடு தான் யூஸ் பண்ணியிருக்கோம், மீதி 6 ஓடு அப்படியே தான் இருக்கும். நம்ம திரும்ப அகெயின் எல்லாமே புதுசாக தான் வாங்கணுமே. நம்ம ஓடு ஆகட்டும், டைனேஜ் ஆகட்டும், அந்த லெட்டின் உட்காடுறோமே அதுக்காகட்டும், எல்லாமே வந்து நம்ம புதுசாக தான் வாங்கணுமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல் எந்த கண்டிஷனில் இருந்தது நீங்களே பார்த்து இருந்திருப்பீங்க. இப்போ வந்து இந்த ஜன்னல் மாற்றிட்டோம். அதுக்கப்புறம் வாசக்கால் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்து நம்ம வந்து செஞ்சுருக்கோம். அது இதெல்லாமே எவ்வளோ ஆச்சு, நம்ம இந்த வீடு அதாவது வந்து பார்க்கறதுக்கு அது ஒரு ரூம்பாக தான் தெரியுது. அந்த ஒரு ரூமுக்கு இவ்வளோவாடா செலவாச்சு அப்படின்றது தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 10,000 15,000ன்றது என்னுடைய வசதிக்கு, என்னுடைய நிலைமைக்கு அது ஹை பட்ஜெட்டு எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை தான் சொல்லுவேன். என்கிட்ட ஒரு 20,000 இருந்தாலுமே 20,000 இருக்கா என்கிட்ட, நான் 20,000 வச்சுருக்கேனா அப்படின்னு ஆச்சரியப்படுற ஆள் நான். அதனால் வந்து எனக்கு வந்து அது ரொம்ப பெருசாக தான் தெரியுது. இப்போ வந்து நம்ம வந்து எவ்வளோலாம் ஆச்சு அப்படின்றத நம்ம கணக்கு வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பம்புக்கு வந்து 15,000 தான் சொன்னாங்க. 15,000 சொல்லி நமக்கு 23,000 பம்புக்கு வந்துடுச்சு. 15,000 சொல்லி பம்புக்கு வந்து 23,000 ஆயிடுச்சுங்க. ஏன்னா 3,000 எக்ஸ்ட்ரா இந்த பம்பு திரும்ப உடஞ்சதுனால இந்த 3,000 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா செலவானது. 20,000 ஏன்னா அவங்களுக்கு நம்ம சாப்பாடு போட்டது, அந்த 2 நாள் சாப்பாடு இது எல்லாமே சேர்த்து 23,000. அந்த பம்பு ரெண்டாவது உடஞ்சது ரெடி பண்ணது அவங்களுக்கு 20,000, சாப்பாடு கீப்பாடு எல்லாம் போட்டு நமக்கு 23,000. பம்புக்கு 15,000 சொல்லி பம்புக்கு 23,000 ஆயிடுச்சு. கதவு வாசக்கால் ஜன்னல் செஞ்சு கதவோடைய ரேட்டும் வாசக்காலோடைய ரேட்டு மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய். இப்போ இதுக்கு வந்து செய்கூலி இருக்குது, செஞ்சாங்கல்ல அது இருக்குது, அதுக்கு 1,000 ரூபாய். அது மட்டும் இல்லாமல் இந்த டாப்பால்லாம் இருக்குல்ல, அந்த டாப்பாலுக்கு தனி காசு. அந்த டாப்பாலுக்கு இங்கே வாங்கி கொடுக்கறதுக்கு மட்டும் எவ்வளோ ஆச்சுன்னா 1,300 ரூபாய் ஆச்சு. இங்கே போட்டிருக்காங்கல்ல இது, அங்கே போட்டிருக்கிறது எல்லாமே சேர்த்து 1,300 ரூபாய் ஆச்சு. இது இந்த ஜன்னலையும் அந்த வாசக்காலையும் செஞ்சதுக்கான கூலி 1,000 ரூபாய். இந்த ஜன்னலுக்கு ஃபிட் பண்ணுறதுக்கு 700 ரூபாய் கூலி, அந்த ஜன்னலில் அந்த வாசக்காலை வைக்கிறதுக்கு 700 ரூபாய் கூலி. மொத்தம் 1,400 ரூபாய். ஃபிட்டிங்க்கு மட்டும் 1,400 ரூபாங்க. டோட்டலாக கதவுக்கு மட்டும் ஜன்னல் வாசக்காலுக்கு மட்டும் எவ்வளோ ஆயிருக்குன்னா 9, 10, 11, 12, 12, 12,500, 600, 700, 12,700 ரூபாய் ஆயிடுச்சு வாசக்காலுக்கு மட்டும். வாசக்காலுக்கு ஜன்னலுக்கு மட்டுமே 12,700 ரூபாய் ஆயிடுச்சுங்க இதுக்கு மட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ஷீட் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஷீட்டு வந்து ஒரு ஷீட்டு 620 ரூபாங்க. 620 ரூபா சொல்லி 630 ரூபா சொன்னாங்க. 10 ரூபா கம்மி பண்ணி 620 ரூபா சொன்னாங்க. நமக்கு 620 ரூபாயில் நமக்கு 7 ஷீட்டா 8 ஷீட்டான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் நான் கொடுத்த காசு பார்த்திங்கன்னா 4,960 ரூபா. 4,960 ரூபா அந்த ஷீட்டு. இது இல்லாமல் ஜல்லி, அந்த சின்ன சின்ன ஜல்லி, அதுக்கப்புறம் மண், அதுக்கப்புறம் கம்பி, இது எல்லாமே, இது மூணு மட்டும் நமக்கு 13,000 ரூபாய். சிமெண்ட்டு இல்லாமல் 13,000 ரூபாய் அது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆள் கூலி செஞ்சாங்கல்ல, கம்பி கட்டுறது, அதுக்கப்புறம் ஸ்லாப் டைப்பில் போட்டதுனால கொஞ்சம் வேலை இழுத்துட்டு போனது. இதில் முக்கால்வாசி வேலை மாமா கூட இருந்து செஞ்சாங்க. ஆனால் இங்கத்தி கூலிங்க தமிழ்நாட்டை விட ரொம்ப மோசம். என்ன, காலையில் வராங்க, வேலை செய்கிறாங்க, 2 மணிக்கு 1 மணிக்கெலாம் போயிடுறாங்க. அதுக்கு மேலே செஞ்சாங்கன்னா அது ஒரு கூலியாக போட்டுடுறாங்க. அப்படி ஏமாற்றி எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 8,000 ரூபாய் ஆச்சு. கூலி மட்டுமே 8,000 ரூபாய் ஆயிடுச்சு நமக்கு. பின்னாடி மட்டுமே தண்டமாக 1,000 ரூபாய் கொடுத்து செஞ்சது. பின்னாடி மட்டும் வேஸ்ட்டு, அது 1,000 ரூபாய் கொடுத்து செஞ்சது. மொத்தம் 8,000 கூலி மட்டும் மொத்தம் 8,000 ரூபாய் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு மூட்டை நம்ம வாங்கினது 350 ரூபா. 350 ரூபா சிமெண்ட்டு மூட்டை, 15 மூட்டை. ஓகேங்களா? 15 மூட்டை எவ்வளோ ஆகுது? அதை வந்து நான் கணக்கு பண்ணலைங்க, ஒரே ஒரு நிமிஷம் கணக்கு போட்டு சொல்கிறேன். 15 மூட்டை 5,250 ரூபாங்க. சிமெண்ட்டு மூட்டை 5,250 ரூபா. அது மட்டும் இல்லாமல் நமக்கு டைனேஜ் இருக்குது தெரியுங்களா, அந்த வளையம், அது வாங்கினது 2,000 ரூபாங்க. ஓகேங்களா? அந்த 5 வளையம் வாங்கினது 2,000 ரூபாங்க. அந்த 4 வளையம், அந்த மூடி 5,000 ரூபா. இது இல்லாமல் அந்த நம்ம டாய்லெட் யூஸ் பண்ணுறோம்ல, அது 600 ரூபாங்க தனியாக. அது 600 ரூபா கொடுத்து வாங்கினது. அது மட்டும் இல்லாமல் பழுப்புங்க இருக்குது சரிங்களா? இதுக்கு எக்ஸ்ட்ரா பழுப்புங்க இதெல்லாம் வந்து நம்ம தனியாக வாங்கணும். அது ஒரு 1,300 ரூபா. இந்த பழுப்புங்களை மட்டும் 1,300 ரூபா. நம்ம இன்னும் அந்த 1,300 ரூபா காசு கொடுக்கல. அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கினது, எக்ஸ்ட்ரா செலவுன்னு பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா. பம்பு வாங்கினது, மோட்ரு இருக்குல்ல, மோட்ரு கேட்டு மோட்ரு தரலன்னு சொல்லிட்டு அந்த மோட்ரு வாங்கினது 6,000 ரூபா. அது நம்மளோட யூஸ்க்காக தான் வாங்கினது. ஆனாலும் அது இந்த கணக்கில் தான் வந்தது. 6,000 ரூபாங்க அந்த மோட்ரு வாங்கினதுக்கு. இப்போ என்னென்ன சொல்லியிருக்கேன்னா, பம்பு சொல்லியிருக்கேன், வாசக்கால் சொல்லியிருக்கேன், வாசக்கால் ஃபிட்டிங்கு, இது ஃபிட்டிங்கு, இதுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்தது, சிமெண்ட்டு, அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறம் வந்து ஆள் கூலி சொல்லியாச்சு. எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டேங்க. நான் ஆள் கூலி முத கொண்டு எல்லாமே சொல்லிட்டேன். இதை வந்து நான் வந்து வெறும் 30,000 வச்சு ஆரம்பிச்சதுங்க இந்த வேலையை. நம்பவே மாட்டீங்க யாருமே. வெறும் 30,000 வச்சு தான் இந்த வேலையை ஆரம்பிச்சது. கடவுள் போல் எனக்கு வந்து கை கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருங்க நான் உங்களுக்கு கணக்கு டோட்டல் கணக்கு பண்ணிவிட்டு எவ்வளோ ஆச்சுன்றதை சொல்கிறேன். கணக்கு போட்டுட்டேங்க. டோட்டலாக வந்து இதுக்கே வந்து நம்ம வண்டி கூலியெல்லாம் இன்னும் நான் இதில் ஆட் பண்ணவே இல்லை. வண்டி கூலியெல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பார்த்திங்கனாலும் ஒரு 78,000 வந்துருங்க. ரவுண்டாக 78,000 வந்துருங்க. இந்த வண்டி கூலி சேர்க்காம இதெல்லாம் மட்டும் ஆன செலவு மட்டும் பார்த்திங்கன்னா 76,810 ரூபாய் ஆகுது. நீங்கள் யாராவது முடிஞ்சதுன்னா நான் சொன்னதெல்லாம் கணக்கு போட்டு எனக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். இதில் நம்ம 30,000 ரூபாய் வந்து நம்மக்கிட்ட இருந்தது சரிங்களா. இந்த 30,000 மைனஸ் பண்ணிட்டா 46,000 ரூபாங்க. 46,810 ரூபா நம்ம வந்து வெளியே கடன் வாங்கியிருக்கோம் வீட்டுக்காக. அதாவது 76,800 ரூபாயில் 30,000 மைனஸ் பண்ணிட்டா 46,810 ரூபாய் நம்ம வீட்டுக்காக கடன் வாங்கியிருக்கோம். இந்த கடனை எப்படி நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நகை 12,000க்கு வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்க கிட்ட 5,000 ரூபாய் கடன் வாங்கணும், இன்னொருத்தவங்க கிட்ட நம்ம 5,000 ரூபாய் கடன் வாங்கணும், அண்ணிக்கிட்ட கடன் வாங்கணும். அண்ணிக்கிட்ட எவ்வளோ கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் எல்லா கடனுமே அண்ணி தான் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அதை வந்து வேறு வேறு ஆள்கிட்ட வந்து அண்ணி சொல்லிவிட்டு நம்ம போய் வாங்குறதுனால தனித்தனியாக சொல்கிறேன். நம்ம நகை 12,000க்கு வச்சுருக்கோம். ஒருத்தவங்கிட்ட 5,000, இன்னொருத்தவங்கிட்ட 5,000, அண்ணிக்கிட்ட 20,000 வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து 5,000 ரூபாய்க்கு நம்மளுடைய நகையை வச்சோம். அது இல்லாமல் வந்து இந்த கட்லு உட்காந்துருக்கேன்ல, இந்த கட்லுமே கடனில் தானே நம்ம வாங்கினோம். மாமாவுடைய ஃப்ரெண்டு கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்தாங்க. 13,000 ரூபாய். இப்போ இந்த கட்லுக்கு மட்டும் 3,000 ரூபாய் இருக்குது. இப்போது இதில் வந்து நம்ம எந்தெல்லாம் கடனை அடைச்சிட்டோன்னா நம்ம எல்லாமே வந்து பாக்கி பாக்கியாக தான் வச்சோம் சரிங்களா. மேஸ்திரிக்கு பாக்கி வச்சுருந்தோம். ஏன்னா அண்ணி கொடுத்தது 20,000, ரெண்டு பேர்கிட்ட அண்ணி சொல்லி கொடுத்து வாங்கினது ஒரு 10,000, 20,000, இந்த ஒரு நகை வச்சது ஒரு 5,000, 25, இது ஒரு 12, எவ்வளோ 25 ஒரு 12, 35, 35, 36, 37,000. இந்த 37,000 நமக்கு பத்தலை. ஓகேங்களா? அப்போ என்னாச்சு, மேஸ்திரி கூலிங்களுக்கு பாக்கி வச்சுருந்தோம். எல்லாருக்குமே ஒவ்வொரு நாள் 2 நாள் அந்த மாதிரி வந்து பாக்கி வச்சுருந்தோம். இதில் வந்து பழுப்புக்காருக்கு பாக்கி வச்சுருந்தோம். இதெல்லாமே ஒரு சில பேருக்கெல்லாம் நம்ம வந்து பாக்கி வச்சுருந்ததெல்லாம் வந்து கதவுக்கெல்லாம் பாக்கி வச்சுருந்தது, அதை வாசக்காலுக்கெல்லாம் பாக்கி வச்சுருந்தது எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இருக்கிற கடன் பார்த்தீங்கன்னா, அந்த பழுப்புங்கெல்லாம் வாங்கணும்ல, அவருக்கு ஒரு 1000 ரூபாய் பாக்கி நிற்கிதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்லுக்காருக்கு வந்து ஒரு 3000 ரூபாய் பாக்கி நிற்கிதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரவுண்டாக வந்து நம்மளுடைய அந்த ஒரு நகையை மூட்டுட்டோம். 5000 ரூபாய் நகையை வந்து நம்ம திருப்பிட்டு வந்துட்டோம். ஏன்னா அது வந்து வட்டிக்கெல்லாம் அவங்க இது பண்ணலை, நம்ம கேட்டோன்றதுக்காக நம்ம கஷ்டத்துக்காக ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் வந்து யூடியூப் பேமெண்ட் வந்தோடனே நம்ம அதை வந்து திருப்பிட்டு வந்துட்டோம். அதனால் அதுவும் நம்ம அடிச்சிடணும், ஏன்னா அதுவும் கணக்கு முடிஞ்சிடுச்சுல. இப்போ இருக்கிறது அன்னிக்கிட்ட வாங்கின ஒரு 20,000மும், இன்னும் ஒரு 2 கிட்ட பேர்கிட்ட வாங்கின 10,000மும், இவர்கிட்ட அந்த பழுப்பு வாங்கினவர்கிட்ட ஒரு 1000மும், 20, 30, 30, 36, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வெளிக்கடன் ஒரு 36,000 இருக்குது. நகைங்கெல்லாம் இல்லாமல் 36, இந்த கட்லி இதெல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட 40,000 வந்துருங்க. கடன் மட்டும் 40,000. இதில் நம்மளுடைய நகை இருக்குது பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் ஒரு 25,000 ரூபாய் நகையும் இருக்குது, இங்கே ஒரு 12,000 ரூபாய் நகையும் இருக்குது. இந்த நகைங்கெல்லாம் வந்து இன்னும் மூக்கணும். இதுக்கு நடுவில் நம்மளுடைய வண்டி டியூ வேறு ஒரு 2 டியூ வேறு நம்ம இதில் கட்டியிருக்கோம். ஓகேங்களா? இவ்வளோ பிரச்சனையும் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது கிட்டத்தட்ட நமக்கு கடன் வந்து 46,810 ரூபா நம்ம கடன் மட்டுமே வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? வீட்டு செலவுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக டோட்டலாக கடன் எல்லாமே வாங்கி இந்த வீட்டுக்காக செலவு பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்காக இதுக்கே வந்து நம்ம தரைக்கு போட்டதெல்லாம் இன்னும் எதுவுமே கணக்கு பண்ணல. தரைக்கு போட்டதுன்னா நம்ம அந்த ஷீட்டு தார்பாய் மாதிரி ஒன்று வாங்கி போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் எதுவுமே கணக்கு சேர்க்கல. வீடு கட்டினதை மட்டும்தான் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். 76,810 ரூபா. ஓகேங்களா? தெரியல உங்களுக்கு. 76,810 ரூபா நம்ம இந்த வீடு கட்டினதுக்கு. இன்னும் இவ்வளோ கடன் இருக்குது. கடன் எல்லாம் சீக்கிரம் அடைக்கணும். இன்னும் நம்ம வந்து டாய்லெட்டுக்கோ இல்லை குளிக்கிற இடத்தையோ வந்து நம்ம இன்னும் வந்து கதவு போடாமல் தான் இருக்கோம். ஏன்னா அம்மா பிள்ளை 2 பேர் தானே. இந்த கதவை வந்து மூடிட்டோன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது.
நம்ம வந்து இந்த கதவை எதுக்குனால முறைச்சேன்னா ஃபோனை எடுத்தாங்க, அதனால தான் பார்த்தேன். இந்த கதவை மூடிட்டோன்னா நம்ம வந்து அரியும் காலைல ஸ்கூல் போயிடுறான், அதனால் குளிக்க பாத்ரூம் போகக்குள்ள கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போதைக்கு கடனெல்லாம் முடிச்சுட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கோம். இப்போ மெயினாக என்னுடைய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் அடைக்கணுங்க. அதை அடைக்கிறதுக்கு ஆளும் வரல இன்னும். இந்த மாதம் அண்ணியோடைய பிரச்சனையை முடிக்கணும். இதுக்கு நடுவில் சென்னையில் மழை பெஞ்சதுனால வேலை வேறு சரியாக கிடைக்கல மாமாக்கும். இவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க. என் வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை எப்போவுமே மேலும் மேலும் கொடுங்க. பாய். என் கடனை எல்லாத்தையும் என் கஷ்டத்தை எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன் நான். ஓகே, பாய்.